ஒரு ரசிகனாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒரு கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை நெய் அபிஷேகம் பண்ணுறதோ கிடையாது. நம்ம ஆள்ற இந்த உலகத்தையே ஆள்ற கடவுளுக்கே நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னால் கூட நான் வேணான்னு தான் சொல்லுவேன். அந்த பாலை கொண்டு போய் எத்தனையோ குழந்தைகள் பால் இல்லாமல் இருக்குது, எத்தனையோ குழந்தைகள் உணவு இல்லாமல் இருக்குது, அவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஒரு ரசிகனா என்ன செய்யணும்னா, உங்கள் தலைவர்கிட்ட என்னென்ன நற்பண்புகள் இருக்கோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவங்க அம்மா அப்பாவை அவங்க மதிக்கிறாங்களா, அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாலு பேருக்கு அவங்க உதவி செய்கிறாங்களா, அதை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு தலைவன் மேலே நீங்கள் அலாதி அன்பு வச்சுருக்கீங்கன்னா அதை நீங்கள் கூட்டத்துக்கு போய் தான் நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அவங்க என்னவா எதிர்பார்க்குறாங்களோ அதை கொடுத்து நீங்கள் நிரூபிக்கலாம். ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு வீடு முக்கியமோ அந்த அளவுக்கு நாடு முக்கியம். நாட்டில் நடக்கிற நல்ல விஷயங்களும் முக்கியம். ஒரு நல்ல ஆட்சி வந்ததுன்னா பணக்காரங்களுக்கு வேணால் அந்த ஆட்சி யூ யூஸ் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் ஏழைப்பட்ட மக்களுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வச்சு காலத்தை ஓட்டுறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் நல்ல ஆட்சி வந்தால் நல்ல பயனாக இருக்கும். ஓடுங்க, உங்கள் பாதுகாப்பை உறுதி செஞ்சுட்டு ஓடுங்க.